கண்ணனின் காதலியான ராதை எப்படி இறந்தாங்கன்னு தெரியுமா? கண்ணன் அவருடைய வாழ்க்கையில் ரெண்டு விஷயங்களை ரொம்ப அதிகமாக நேசித்தார். அதில் ஒன்று ராதை, மற்றொன்று வந்து ராதைக்காக வாசித்த புல்லாங்குழல். இப்படி இருக்கும்போது தான் சீதைக்கு ஸ்ரீராம முனிவர் அப்படின்றவரால் ஒரு சாபம் கிடைக்குது. நீ இன்னொரு முறை கண்ணனை பார்த்த அப்படின்னா 100 வருடங்கள் நீங்கள் பிரிஞ்சே தான் இருப்பீங்க அப்படின்னு. இதனாலே மிகவும் மனவேதனை அடைந்து ராதை வந்துட்டு என்னதான் பார்க்காம இருக்க நினச்சாலும் அவங்களால முடியல. சரி, என்னதான் நடந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு போய் கண்ணனை பார்க்குறாங்க. ராதை கண்ணனை பார்த்த மறுகணமே முனிவருடைய சாபம் பலித்தது. கண்ணன் ராதையை விட்டு விலகுகிறான். விதியின் சூழ்ச்சியால் அதன் பிறகு கண்ணன் பிருந்தாவனத்திற்கு போகவே மாட்டார். இப்படியே 100 வருடங்கள் போகிறது. வயதான நிலையில் தன் உயிராக நேசித்த கண்ணனை பார்க்க ராதை போகிறாள். அப்பொழுது கண்ணன் ராதையை பார்த்து, நீ என்னை ஒரு முறை புரிந்ததே போதும் என்று சொல்ல ராதை அழுகிறாள். உடனே ராதை கண்ணனிடம் புல்லாங்குழல் வாசிக்க கேட்க கண்ணனும் வாசித்து முடித்து கண்ணை திறக்க ராதை இறந்து விட்டான். ராதையே இல்லாத போது ராதைக்காக வாசித்த புல்லாங்குழலே நின்று புல்லாங்குழலையே உடைத்து விட்டார் கண்ணன்.